உச்சநீதிமன்றம் சொன்னது என்ன? வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க எந்த விதமான தடையும் இல்லன்னு வன்னியர்களோட சமூக பின்தங்கிய நிலைக்கான தரவுகளை திரட்டி அவர்களுக்கு தமிழக அரசு உள் இட ஒதுக்கீடு வழங்கலாம் அப்படின்னு தான் உச்சநீதிமன்றம் சொன்னது. பாமக மேற்கொண்ட நடவடிக்கைகள்லாம் என்னென்னு பார்த்தோம்னா, உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி வன்னியர்களுக்கு உள் இட ஒதுக்கீடு வழங்கணும் அப்படின்னு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை நம்ம மருத்துவர் ஐயா அவர்கள் இதுவரைக்கும் பத்து முறை கடிதம் எழுதியும் மூன்று முறை முதலமைச்சர் அவர்களை நேரில் சந்தித்து வன்னியர் இடஒதுக்கீடு கோரிக்கையை வலியுறுத்தினாங்க. பல முறை தொலைபேசி வாயிலாக கோரிக்கையும் விடுத்தாங்க. அதுபோக பாட்டாளி மக்கள் கட்சியின் மூத்த தலைவர்கள் அடங்கிய குழுவினர் ஐம்பதுக்கும் மேற்பட்ட முறை அமைச்சர்களையும் அதிகாரிகளையும் சந்தித்து வன்னியர்களுக்கு இட ஒதுக்கீடு வழங்கணும் அப்படின்னு கோரிக்கை விடுத்திருக்காங்க. இத்தனை முறை கோரிக்கை விடுத்தும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள்ட்ட இருந்து எந்த விதமான அப்டேட்டும் இல்ல அப்படின்றதுனால பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் மாபெரும் மக்கள் திரள் போராட்டம் இருபது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணிக்கு நம்ம விழுப்புரத்துல நடைபெற உள்ளது. நமது வன்னியர்களுக்கான இட ஒதுக்கீட்டு உரிமையை மீட்டெடுக்க அனைவரும் திரண்டு வாரீர் வாரீர் என அன்போடு அழைக்கிறார்கள் கள்ளக்குறிச்சி கிழக்கு மாவட்ட செயலாளர் தொழிலதிபர் திரு ஆ பா செழியன் அவர்கள், மாவட்ட தலைவர் உளுந்தூர்பேட்டை கா சத்யா அவர்கள், மாவட்ட பொருளாளர் வழக்கறிஞர் ஆ மகேஸ்வரி ஹரி அவர்கள்.